நம்ம வேலையில் ரொம்ப கஷ்டமான வேலை அப்படின்னு கேட்டிங்கன்னா, கஷ்டம் அப்படின்றத விட ரொம்ப சேஃப்டியாக செய்யணும் அப்படின்னு சொல்லி நம்ம மைண்ட் நம்மளுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி வேலை தான் இந்த லிஃப்ட் ரூமுக்கு ஜாரம் போடுறதுங்க. இதோட உயரம்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 75 அடி. இவ்வளோ உயரத்துக்கு மரத்தில் ஜாரம் போடுறது அப்படின்றது கொஞ்சம் டேஞ்சரான காரியம்தான். அது ஏன் அப்படின்றத பின்னால் சொல்கிறேன். ஆங்கில ஜாரம் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி அதுக்குன்னே தனியாக குரூப் இருக்காங்க. அவங்கக்கிட்ட கேட்கும்போது எங்களுக்கு ரொம்ப அகலம் கம்மியாக இருக்குங்க, அதுக்கு தகுந்த ஆங்கிள் வேணும் அப்படின்றதுனால ட்ரிபிள் சார்ஜ் கேட்குறாங்க. சரி, அவ்வளோ பணம் கொடுத்து நம்ம ஏன் போடணும், மரத்துலேயே போடுறா அப்படின்னு சொல்லி போட்டதுக்கு அப்புறம் அந்த மரத்தை அடுக்கி வச்சுருந்த இடத்த வந்து பார்க்குறோம். இந்த இடத்துல தான் அந்த மரத்தை அடுக்கி வச்சுருந்தோம். பாருங்க, எக்கச்சக்கமான கரையான்கள் சின்ன சின்ன குச்சிகளை புட்களை எடுத்துட்டு அதோட கூட்டுக்குள்ளே போயிட்டுருக்கு. அப்படி யோசிக்கும் போது நம்ம இங்கே தானே மரத்தை அடுக்கி வச்சுருந்தோம். அப்போது அதுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு 7-8 மரம் நல்லா கரையான் அரிச்சிருந்தது. உள்ள கூடு மாதிரி இருந்துச்சு, ஒன்றுமே இல்லை. அப்போ அந்த மரத்தெல்லாம் என்ன பண்ணியிருக்கும் இந்த கரையான்? இன்னும் சொல்ல போனால் இப்போ மிச்சம் மீதி இருந்த மரங்கள் எடுத்துகிட்டு போய் ஜாரம் போட்டிருக்கோம். அப்போ 75 அடி உயரம் இருக்கக்கூடிய ஜாரத்தில் எப்படி காலை வச்சு ஏறுறது, எப்படி பிடிக்கிறது, நீங்கள் யோசிச்சு பாருங்கள். உயிருக்கு உத்தரவாதம் இல்லாமல் இந்த கரையான்கள் பண்ணிருச்சு. வேறு வழி இல்லாமல் அந்த மரத்தில் தான் ஜாரமும் போட்டிருக்கிறோம். இப்போது இந்த கரையான்கள் இந்த குச்சிகளை எதுக்காக எடுத்துகிட்டு போகுது அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கணும். ஏன்னா நம்ம வேலைக்கு இது வந்து கொஞ்சம் இடைஞ்சலாக இருக்கிறதுனால இதை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்வம். இதில் முக்கியமாக ஒரு 4-5 காரணங்கள் இருக்குதுங்க. கரையான்களுக்கு தேவையான உணவான செல்லுலோஸ் அப்படின்றது இந்த மரக்குச்சிகள்லையும் புட்கள்லையும் அதிகமாக இருக்குது அப்படின்றதுக்காக இதை எடுத்துகிட்டு போய் சேமித்து வச்சு அது சாப்பிட்டுக்கும். ரெண்டாவது ஒரு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கூட்டில் வந்து இது வெறும் மண்ணை வச்சோ இதோட உமிழ்நீரை வச்சு கட்டும்போது அவ்வளவு வலிமையாக இருக்கிறது இல்லை. ஏன்னா கரையானோட கூட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான ரூட் இருக்கும். அப்படியே கூடு கூடாக கூடு கூடாக சின்ன பைப்புக்குள்ளே போகிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு சொல்லணும்னா அந்த இளநீ குடிக்கிற ஸ்ட்ரா இருக்கும் பார்த்தீங்களா, அதுக்குள்ளே பூந்து போகிற மாதிரி எக்கச்சக்கமான வழிகள் இருக்கும். அது அப்படியே ஸ்ட்ராங்காக நிற்கணும் அப்படின்னா வெறும் மண்ணும் கரையானோட உமிழ்நீரும் பத்தாது அப்படின்றதுக்காக இந்த குச்சிகளையும் சேர்த்து கட்டும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா கரையான்களுக்கு ஈரப்பதம் அப்படின்றது ரொம்ப பிடிக்கும். வெறும் ஈரமான மண்ணில் மட்டும் கூட்டை கட்டும்போது அந்த மண் உலர்ந்து காஞ்சு போயிடும். ஆனால் இந்த மரக்குச்சிகளும் புட்களும் ஈரத்தை அப்படியே தக்க வைக்குங்க. அதனால ஈரமான குச்சிகளையும் ஈரமான புட்களையும் எடுத்துகிட்டு போய் அது தன்னுடைய கூட்டை கட்டுது. ரொம்ப முக்கியமான ஒரு காரணம்னு பார்த்தீங்கன்னா இந்த ராணி கரையான் அப்படின்றது வந்து ரொம்ப பிரம்மாண்டமான சைஸில் இருக்கும். அதுக்கு எக்கச்சக்கமான இந்த மாதிரி உணவு தேவைப்படும். அது வந்து வெளியில் வந்தெல்லாம் உணவு தேடிட்டு இருக்காது. நீங்கள் ராணி கரையானை பார்க்குறது அபூர்வம். பல நூறு கரையான்கள் சேர்ந்த அளவில் பெருசாக இருக்கும். அதுக்கும் தன்னுடைய முட்டைகள் இருக்குது பார்த்தீங்களா, அதிலிருந்து வெளிவரக்கூடிய குஞ்சுகளுக்கும் இந்த செல்லுலோஸ் தேவைப்படுது அப்படின்றதுக்காக இந்த மரக்குச்சிகள் எடுத்துகிட்டு போய் சேமித்து வைக்கும். கரையான்களுக்கு வெளிச்சமே பிடிக்காது. அதனால் வந்து இந்த குச்சிகளை வச்சு திடமாக கூட்டை கட்டும்போது வெளிச்சம் அப்படின்றதே உள்ளே வராது. இவ்வளவு வேலை செய்யக்கூடிய இந்த கரையான்களில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் கண்ணே தெரியாதுங்க. இந்த வேலைக்கார கரையான்களுக்கு சுத்தமாகவே கண்ணு தெரியாது. இந்த ராணி கரையான்களுக்கு கொஞ்சம் மங்கலான பார்வை இருக்கும். இந்த கண்களே தெரியாத கரையான்கள் பார்த்தீங்களா எவ்வளவு வேலைகள் செய்யுது அப்படின்ட்டு. இதெல்லாம் ஆச்சரியமாக ஒரு பக்கம் இருந்தால் கூட இந்த மாதிரி வேலை உயரத்தில் செய்யும்போது இந்த மரத்தை பயன்படுத்தும் போது கரையான்கள் வந்து அரிச்சிருந்தது அப்படின்னா இந்த வேலை செய்யக்கூடிய தொழிலாளர்களுடைய உயிருக்கு உத்தரவாதம் இல்லை. அதனால் கரையான்கள் இருக்கக்கூடிய இடங்கள்ல இந்த மரங்களை அடுக்கி வைக்கக்கூடாது.